தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல நெயெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹா. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹா. இன்று பதினாலு நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி திதி இரவு எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. பரணி நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். கிரகநிலையை பொறுத்தவரை இன்று இரவு பதினொன்னே காலுக்கு மேலே சந்திர பகவான் ரிஷபராசியில் உச்சமாக போகிறார். இன்றைய விசேஷங்கள்னு பார்த்தோம்னா இன்னைக்கு பௌர்ணமி, கிருத்திகை விரதம், திதி பிரதான இடங்கள்ல இன்னைக்கு அன்னாபிஷேகம். அதாவது அன்னாபிஷேகத்தை பொறுத்தவரை நட்சத்திர ரீதியிலான இடங்கள்ல வச்சுப்பாங்க சில இடங்கள்ல, சில இடங்கள்ல திதி பிரதான இடங்கள்ல வச்சுப்பாங்க. அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு சில இடங்கள்ல வச்சுருப்பாங்க. அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம். தர்மசாவரணி மண்வாதி. தர்மசாவரணி மண்வாதிங்கிறது ஷண்ணவதி நாட்கள், அதாவது ஒரு வருஷத்தில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்களில் இன்று ஒரு முக்கியமான ஒரு நாள் தர்மசாவரணி மண்வாதி. இன்றைய ராசி பலன்களை இனி நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். தாயார் தாய் வழி உறவினர்களுடன் உறவு சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியாதிபதி சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவருடன் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் திரிகோணப்படி சம்பந்தம் பெறுகிறார். தர்மகர்மாதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். என்ற தர்மகாரியங்கள் நிறைய செய்வீர்கள். சுப விரய செலவுகள் என்று நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கலாம். இன்னைக்கு ஐ இன்னைக்கு ஐப்பசி அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனால கோவில்களில் நீங்கள் இன்றைக்கி அன்னதானம் செய்கிறது மிக மிக சிறந்த பரிகாரம்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தனாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தொழில லாபம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக போட்டு வைத்திருந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு இன்று லாபம் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசியை செவ்வாய் பார்க்கிறார். அதனால இன்னைக்கு வந்து தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல முறையில் வெற்றி பெறும். வேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விதமான வேகம் உங்களுக்கு இன்னைக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் போட்ட திட்டங்கள்ல எல்லாம் இன்னைக்கு வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிநாதன் சூரியனை விரையாதிபதி சந்திர பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் விரையாதிபதி சந்திர பகவான் இருக்கிறார். தந்தையார் தந்தையார் வழி உறவினர்களுக்காக இன்று செலவுகள் செய்ய நேரலாம். உடல் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று வரலாம். யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம் திடீர்னு, அதுக்காக நீங்கள் இன்னைக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சேமிப்புகள் குறையலாம். ரொம்ப நாளாக சேமித்து வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இதை வந்து செயல்படுத்தணும், இதை வந்து அந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த சேமிப்புகளை இன்னைக்கு எடுத்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பலவிதமான யோசனைகள் செய்து ஆரம்பிப்பது நல்லது. தாயார் தாய் வழி உறவினருடன் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு வந்து ராசியிலேயே உங்களுடைய பாதகாதிபதி குரு இருக்கிறதுனால நண்பர்கள் உறவினர்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து பேசணும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ராசியை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். தொழிலில் இருந்து வந்த முடக்க நிலை அடியோடு மாறும். வேலை தேடி கொண்டவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்களுக்கு திட்டமிட்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. ரொம்ப நாளாக ஃபாரின் போகணும்னு சொல்லி திட்டமிட்டிருப்பீங்க, அதற்கான வேலைகளை இன்று நீங்கள் தொடங்கலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்தில் விடை கிடைக்கும். ராசியிலேயே புதன் இருக்கிறார்.
உங்களுடைய அறிவை இன்று கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் தயவு செய்து உங்கள் அறிவை பயன்படுத்தி அந்த காரியத்தை செய்யுங்கள். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசனை செய்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, என்று அஷ்டமாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ஐந்தாம் ஸ்தானத்தில் இருக்கிறார். உங்களுடைய விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். உங்களுக்கான நீங்கள் சொல்லக்கூடிய சொல்ல வந்து அலுவலகத்தில் கேட்டு நடப்பாங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அடியோடு மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி சூரியன் இருந்தாலும் சப்தமாதிபதி சந்திர பகவான் என்ற தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் விரையாதிபதி தைரியாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். ராசியை குரு பார்க்கறதுனால, ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் மிக துணிவோடும் தைரியத்தோடும் செய்து முடிப்பீர்கள். எல்லா காரியத்திலும் நன்மை நடக்கும். எல்லா காரியத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகிறது. இன்றைய நாள் மிகச்சிறந்த லாபகரமான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளிலிருந்து வந்த பூசல்கள் நீங்கும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு இன்று ஆதரவாக இருப்பார்கள். மனம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனாலும் மனம் அமைதியோடு செஞ்சாதான், மனம் ஒருமுகப்பட்டு செஞ்சாதான் அந்த காரியத்தை நாம் நூறு சதவீதம் முழு ஈடுபாட்டோடு செய்ய முடியும். அதற்கான பயிற்சி நீங்கள் எடுத்துக்கணும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று பஞ்சமாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். ராசிநாதன் குரு ராசியை பார்க்கிறார். உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். சொன்ன சொல்லை சொன்ன நேரத்தில் காப்பாற்றுவீர்கள். பணம் வந்து உங்களுக்கு இன்று ஆடம்பர செலவுகள் எதையும் செய்யாமல் எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு செலவு செய்கிறதோ அந்த செலவு நம்ம இன்னைக்கு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு திங்க் பண்ணி அதை செய்யறது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இப்போ பௌர்ணமினா என்ன அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்த்துடலாம். பௌர்ணமி அப்படின்னா அறிவியல் ரீதியாக சூரியனும் சந்திரனும் நேர் எதிர், அதாவது ஒன் எயிட்டி டிகிரி அதில் வரும்போது நிகழும் ஒரு சம்பவம் தான் பௌர்ணமி. இது வந்து முப்பது நாளைக்கு ஒரு முறை நிகழும். சூரியனும் சந்திரனும் நேர் எதிர் எதிர் வீட்டில் இருக்கிறது. ஒரு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை நிகழும்.
இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வகுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, பௌர்ணமியை ஒட்டியே தான் வந்து நம்மளுடைய மிக பிரதானமான மிக பிரபலமான விசேஷங்கள் வந்து நடைபெறும். இப்போ சித்திரை மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆனி மாதம் வந்து ஆனி மூலம், ஆனி மூலம் அரசாளும், அதுதான் அதான் ஆண் மூலம் அரசாளும் நம்ம ஆட்கள் மாற்றிட்டாங்க. ஆனி மூலம் அரசாளும். ஆனி மாதம் பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்புறம் வந்து ஆடி, அப்புறம் ஆவணி அவிட்டம், அப்புறம் வந்து ஐப்பசியில் நிகழக்கூடிய அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் நிகழக்கூடிய திருக்கார்த்திகை, அப்புறம் மார்கழி மாதம் நிகழக்கூடிய திருவாதிரை, நடராஜருக்கு மிக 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 உகந்த பண்டிகை மார்கழி மாதம் நிகழக்கூடிய திருவாதிரை, அப்புறம் தைப்பூசம், அதன் பிறகு மாசி மகம், அப்புறம் பங்குனி உத்திரம். இந்த விழா நாட்கள் எல்லாமே பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும். அதனால் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து நம்ம நம்முடைய முன்னோர்களை வந்து நினைத்து நம்ம பிரார்த்தனை செய்வதற்கும் நமக்கு இஷ்டமான ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கும் மிக மிக உகந்த நாளாக இருக்கும். பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு வந்து சந்திரன் வலுவாக இருக்கிறதுனால சந்திரனுடைய அதிதேவதையான அம்மன் ஆலயத்திற்கு நாம் சென்று வந்தால் நம் வாழ்வில் நிகழக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேறு ஒரு ஜோதிட செய்தியிலும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.